ஃபீஸ் கட்டணும். அதனால என்ன பண்றாங்க, அவங்க எடுக்கிறதுக்கு யோசிச்சு எடுக்க மாட்டேங்கிறாங்க, அவாய்ட் பண்றாங்க.
இருக்கிறதில்ல, அவாய்ட் பண்ணிடுறேன். நாங்கள் வந்து கொள்முதல் செய்யறோம். கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை முறையாக டிபிசி குடோனுக்கு எடுத்துட்டு போறோம். விவசாயிகள் எதுவும் பாதிக்கலன்னு சொல்றாரு. ஒரு நாளைக்கு 2000 மூட்டை கொள்முதல் செய்யறாரு. இங்க வந்து பார்த்தா 100 மூட்டை 200 மூட்டை மேல.
எவ்வளவு மூட்டை இருக்கு?
பயிர் பாதுகாப்பு திட்டம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் இப்போ வரைக்கும் இருக்காங்க. இந்த விளைச்சல்ல கூட ஒத்து வராதுங்கிற மாதிரி தான் விவசாயிகளோட கருத்து இருக்கு.
அதாவது இந்த அரசாங்கம் எப்பொழுது அமைக்கப்பட்டதோ, எப்பொழுது ஆட்சிக்கு வந்தோ அதிலிருந்து விவசாயிகளுக்கு எந்த நன்மையும் கிடைச்ச மாதிரி தெரியல. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது 2 முறை விவசாயிகள் இந்த வெள்ள சேதத்தால் பாதிக்கப்பட்ட பொழுது 2 முறை நாங்கள் வந்து பயிர் காப்பீட்டு திட்டமாக கொடுத்தோம், இழப்பீடும் கொடுத்தோம்.
இந்த வெள்ள சேதம் எதனால? இந்த வெள்ள சேதம் வந்து மழை தொடங்கி 2 நாட்கள் தான் ஆகுது. அதுக்குள்ள இந்த மாதிரி ஒரு வெள்ளம் வயல்கள் வந்து தண்ணீர் தேங்குது. இதற்கு முக்கியமா என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க? அதே மாதிரி குறுவை சாகுபடிக்குன்னு வந்து காப்பீடு திட்டத்துல வந்து பல முறைகேடுகள் இருப்பதாகவும் விவசாயிகள் தரப்புல தெரிவிக்கிறாங்க.
அதாவதுமா அதிமுக ஆட்சி இருக்கின்ற போது நல்லா தூர் வாரணும். தூர் வாருகின்ற பொழுது அந்த தண்ணி எல்லாம் வடிஞ்சிரும். இந்த ஆட்சியில் முறையாக தூர் வாரல ஒன்று. இரண்டாவது பயிர் காப்பீட்டு திட்டம் சொன்னீங்க. அதிமுக ஆட்சியிலிருந்து முறையாக பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகள் சேர்க்கப்பட்டு எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்களோ, எப்பொழுதெல்லாம் விவசாயிகளுடைய பயிர் சேதமடைகிறதோ அதெல்லாம் கணக்கிட்டு அவ்வப்போது விவசாயிகளுக்கு தேவையான நிவாரணம் அளிக்கப்பட்ட அரசு அதிமுக அரசு. இந்தியாவிலேயே அதிமுக ஆட்சியில் தான் அந்த பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அதிக அளவு விவசாயிகளுக்கு இழப்பீட்டுத் தொகை பெற்று தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
சார், எதிர்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar வந்து தவெகவை மறைமுகமா கூட்டணிக்கு அழைக்கிறாருன்னு சொல்லிட்டு
ஒரு பக்கம் நீங்க பார்வையிட்டதன் மூலமா
சார், அதெல்லாம் அவருடைய கருத்து, சொந்த கருத்து. ஒவ்வொரு கட்சி எங்க கட்சியில் இருக்கிறாங்க ஒவ்வொரு கருத்து சொல்றாங்க, அதை விடுங்க.
நீங்க பார்வையிட்டதுல இருந்து ஐயா சார், நீங்க பார்வையிட்டதுல இருந்து ஒரு பக்கம் இதுல டிபிசி கொள்முதல் செய்யப்பட்டு மூட்டையை எடுத்துட்டு போகல, ஒரு பக்கம் இதுல வெளியில கிடக்கு.
முக்கியமான விஷயத்துக்கு வாங்க. விவசாயிகளுடைய பிரச்சனைக்கு தான் நான் வந்திருக்கிறேன்.
நீங்க உங்களுடைய அனுபவத்துல கவர்மெண்ட்டுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அதுதான். ஏன்னா ரெண்டு இடத்துலயுமே
இப்போ அதான் நான் சொல்றேனே, போர்க்கால, நான் சட்டமன்றத்திலேயே இதை பேசினேன். போர்க்கால அடிப்படையில் இந்த அரசு துரிதமாக செயல்பட்டு ஏற்கனவே டிபிசியில் அடுக்கி வைக்கப்படுகின்ற நெல் மூட்டைகளை உடனடியாக குடோனுக்கு எடுத்து சொல்லி அடுக்க வேணும். அப்படி அடுக்குனா தான் அங்கே அந்த டிபிசியில் வேக்கண்ட் ஆகும், காலியாக இருக்கும். அப்பொழுதுதான் விவசாயிகள் இன்றைக்கு திறந்த வெளியில குவிக்க வைக்கப்பட்ட அந்த நெல்மணிகளை இன்றைக்கு கொள்முதல் செஞ்சு அதை உள்ள அடுக்க முடியும். இல்லைன்னா கஷ்டம். அதை இந்த அரசு உடனடியாக செய்ய வேணும். ஆனால் இந்த அரசு செய்ய தவறுது. இதனால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. இது ஒரு கையிலாகாத அரசு, திறமை இல்லாத அரசாங்கம். நிர்வாக திறமையின் காரணமாகத்தான் இவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்குது.
ஈரப்பதத்தை 20% உதவி சார்.
அதாவது இன்னொன்று, அதிமுக ஆட்சிக்கின்ற பொழுது குறுவை சாகுபடிக்கு நாங்கள் வந்து பயிர் காப்பீட்டு திட்டத்தில் நாங்கள் சேர்த்தோம். இந்த அரசாங்கம் அதையும் செய்ய தவறிவிட்டது. இப்படி பாதிக்கப்படுகின்ற பொழுது இந்த விவசாயிகளுக்கு இந்த பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலம் நிவாரணம் கிடைக்கும். அதையும் இந்த அரசாங்கம் செய்ய தவறிவிட்டது.
சார் டெல்லி
சார், இன்னும் கொள்முதல் நிலையங்களை 40 ரூபா மூட்டைக்கு வாங்கிட்டு தான் இருக்காங்க. அதை நிறுத்துறதுக்கு தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லுங்க.
சார், நீங்க எதுக்கோ போறீங்க, நான் அதெல்லாம் வச்சுட்டு வச்சுங்க, பெரிய பெரிய பிரச்சனை.
சார்
முதல் நெல்லை கொள்முதல் செய்யணும் எப்படியோ அப்புறம் பின்னால்
சார் டெல்லியின் ஈரப்பதத்தை
முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க நெல்லுல எல்லாமே.
முத இப்போ வந்து இப்போ இருக்கிற பிரச்சனை விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்டு இன்றைக்கு திறந்த வெளியில் குவித்திருக்கின்ற நெல்மணிகள், சாலை ஓரமாக குவித்திருக்கின்ற நெல்மணிகள் போர்க்கால அடிப்படையில் அந்த விவசாயிடமிருந்து நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யணும்.
சார் நெல்லின் ஈரப்பதம்
அதுதான் எனது இப்பொழுது கோரிக்கை. பின்ன நீங்க கேட்கிற கேள்வியெல்லாம் எதிர்காலத்தில் எங்களுடைய அதிமுக ஆட்சி வந்த பிறகு செயல்படுத்துவோம். என்னென்னலாம் தவறு செஞ்சாங்களோ அதையெல்லாம் அந்த தவறுலாம் கண்டுபிடித்து நிச்சயமாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
தொடர் கனமழை காரணமாக
ஏன்னா விவசாயி என்பது ரத்தத்தை வியர்வையா மண்ணிலே சிந்தி உழைத்து இன்றைக்கு நம்ம நாட்டுக்கு உணவு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு எனக்கு எல்லாத்துக்கும் உணவு கொடுக்கின்ற விவசாயி. அப்படிப்பட்ட விவசாயிடத்திலிருந்து சுருண்டுனா எந்த விதத்திலும் அரசாங்கம், எங்களுடைய அரசாங்கம் அமைத்தால் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காரு.
தொடர் கனமழை காரணமாக
அதே போல அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இப்படி மழை காலங்கள் வருகின்ற பொழுது அந்த நெல்மணிகள்லாம் ஈரமாயிரும். 17% தான் நம்ம அடிப்படையை வச்சிருக்கிறோம். ஆனால் 17% நாம விவசாயிகள் கொண்டு வந்து நேரடி கொள்முதல் கொடுக்க முடியாது. அதனால் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது 20% 22% ஈரப்பதம் உள்ள அந்த நெல்லை கூட நாங்கள் வந்து நேரடி கொள்முதலை கொள்முதல் செஞ்சோம். ஆனால்